வணக்கம் நண்பர்களே, நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. நான் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன்னு பார்த்துருக்கேன் பாருங்கள். ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் நீங்களும் இது மாதிரி பார்த்துட்டு போனீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு. இது வந்து அப்படியே சும்மா நம்ம வச்சுட்டு அப்படியே அடுப்பில் சுட்டு கூட சாப்பிட்லாம். இதெல்லாம் இப்போ சென்னையிலே கிடைக்கிது. அதுக்கப்புறம் விநாயகர் கொடை ஒன்று. இது வந்து சரவணாவில் வாங்கினது 26 ருபீஸு. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாவு, நீங்கள் வீட்டிலே செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு ஒன்று. இதுக்கப்புறம் இது வந்து நம்ம இது வந்து அருகம்புல். இது வந்து எருக்கம் பூ மாலை, கரெக்டு, ஆமாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு ஒரு 5 ரூபாய்க்கு. இது வந்து விநாயகருக்கு எப்பயுமே இந்த பழம்லாம் இங்கே வைப்பாங்க, கலாக்காய், அதுவும் இதுதான். இது வந்து உள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். இது என்ன பழம் பேர் எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கரும்பு, இதெல்லாமே ஒரு செட் செட்டாக விற்கிறாங்க. நான் ஒரு எனக்கு பிடிச்சதை மட்டும் நான் சேர்த்து அப்படியே ஒரு 3 செட்டு அப்படி வாங்கியிருக்கேன். ஆப்பிள் ஒரு 3, சோளக்கருது, பேரிக்காய், விளாம்பழம் ரொம்ப பிடிக்கும் விநாயகருக்கு அப்படின்னு, சாத்துக்குடி, கொய்யாக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வாழைப்பழம்லாம் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பொரி, இதுவும் ஒரு செட்டு 50 ரூபா சொன்னாங்க. பொரி, அப்புறம் அவல், பொட்டுக்கடலை, சர்க்கரை, மா இலை, தோரணம், அப்புறம் நாளைக்கு சாப்பிட வந்து இலை, அதுக்கப்புறம் பூ வாங்கணும். இது பாருங்கள், ஒரு சீப் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பூ, இதெல்லாம் தான் வச்சு நம்ம இலை வாங்கி வச்சுட்டு நாளைக்கு டெக்கரேட் பண்ணி சாமி கும்பிடலாம். விநாயகர் வந்து நான் வீட்டில் உள்ள விநாயகரே வச்சு சாமி கும்பிட்டுருவேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா விநாயகர் வாங்கலை. நிறைய பேர் மண் விநாயகர் வந்து வாங்குவாங்க. இங்கே இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சேர்த்து வாங்கிக்கோங்க. இதோட சந்தனம், குங்குமம் அதெல்லாம் இருந்துச்சுனாலும் வாங்கிக்கலாம். நான் வீட்டில் இருக்குது, அதனால் அதெல்லாம் வாங்கலை. விளக்கெல்லாமும் கழுவி வச்சாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்காரு, காமிக்கிறேன் பாருங்கள். விளக்கெல்லாம் கழுவி வச்சாச்சு. இது வந்து விநாயகர் காலைல அப்பு வேஷம் போட்டு போனார், அதை கழட்டி கொண்டு வந்து வச்சுருக்காரு. இதெல்லாம் வந்து இப்போ ரெடி பண்ணணும், சந்தன குங்குமம் வச்சு. ஓகே.